ஹலோ மக்களே, இது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமோட சாப்டர் 2ல் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே, என்னடா தடியா ரொம்ப அழுவாதரான்னு சொல்லி போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? டைட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தடியை ரொம்ப அழுவினே இருக்கான். எல்லாரும் அவனை கலாய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன கான்செப்ட்னு ஒன்றும் புரியல. சரி ஓகே, நம்மளும் ஸ்டால்குள்ளே வந்துட்டோம். ஸ்டால்குள்ளே வந்துட்டு பிறகு நம்ம இங்கே தேட வேண்டியது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் பிளேடு. கட்டிங் பிளேடு எடுத்தால் தான் நம்மளால் இங்கே ஒரு கேண்டி எடுக்க முடியும். ஓகே, நம்மளும் இறங்கலாம். ஃபஸ்ட்டு வேனை விட்டு இறங்கிட்டு கட்டிங் பிளேடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூம் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, இந்த ரூமில் போய் பார்க்கலான்னு பார்த்தா திடீர்னு சவுண்டு கெட்டுச்சு. அடா பாவி, அவன் ஒளிஞ்சுப்போம், அவன் வந்துட்டானா அவன் ஐஸ்கிரீம் பண்ண நம்மளை பிடிச்சி ஒளுத்துருவான் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஒளிஞ்சிக்கிட்டோம். ஓகே, சவுண்டு நின்றுடுச்சு. சவுண்டு நின்றுட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடமா தேட ஆரம்பித்தோம். ஓகே, தேடிக்கிட்டே இருக்கும்போது இங்கே ஒரு பெட்டி இருந்துச்சு. டூல்ஸ் பாக்ஸ் போல் இருக்குது. ஓகே, டூல்ஸ் பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் அதில் இருக்குது கட்டிங் பிளேடு. சரி ஓகே, கட்டிங் பிளேடு எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10, ஐயோ அந்த மண்டை எங்கே போகிறாங்க, ஐயோ பயமாக இருக்குது நம்மளுக்கு ஒரு பக்கம். ஏன்னா அவன் நம்மளை அடிச்சிருவான். இந்த இடத்துல தான் ஒரு கீழே ஒரு ட்ரம்மு மாரி இருக்கும், அது ஓப்பன் பண்ணணும் கேட்டை. ஓகே, இந்த கட்டிங் பிளேடில் அந்த ஒயரை கட் பண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த கேட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ என்ன பசங்க பார்த்தீங்கன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, மறக்காம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க. சரி ஓகே, இந்த கேண்டியும் எடுத்துடலாம். கேண்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட் நம்ம வேனில் போட்டு நெக்ஸ்ட் எங்கே போகணும்னு போய் பார்க்கணும். ஓகே, கேண்டி எடுத்துன்னு போய் உள்ளே போட்டுடலாம். கேண்டி எடுத்து உள்ளே போட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சினிமாவுக்கு தான் போக போகிறோம். என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்ட் 3ல் பார்க்கலாம் என்ன நடந்துச்சுன்னு. பாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள் மக்களே. பாய் பாய் பாய்.